வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாங்க. என்ன டாபிக் அப்படின்னா, மத்திய பட்ஜெட் இன்னைக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. தமிழகத்தில் என்ன தெரியுமா பெரிய பஞ்சாயத்து? அந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட வந்து இடம்பெறல, தமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட வந்து இடம்பெறல. அது மட்டும் இல்லாமல் திருக்குறள், இது மாதிரி தமிழ் இலக்கியங்கள் இதை பற்றி கூட வந்து யாரும் வந்து பேசலை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பயங்கரமாக கொந்தளிச்சு பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. மதன் கௌரி இருக்கார் பார்த்தீங்களா, அவரெல்லாம் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து எங்கேயுமே பட்ஜெட்டில் வந்து பட்ஜெட் உரையின் போது பயன்படுத்தப்படலை அப்படின்னு மதன் கௌரி பதிவெல்லாம் போட்டிருக்காரு. இப்போ இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். முன்னதாக என்ன பெரிய பஞ்சாயத்து அப்படின்னா, ஆந்திராவுக்கு இந்த கேபிட்டலை வந்து கட்டமைக்க 15,000 கோடி ரூபாய் வந்து மத்திய அரசாங்கம் அறிவிச்சாங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை போன வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். பீகார் ஆந்திரா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சிறப்பு அந்தஸ்து மாநிலத்துக்கு வேணும், ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதிலிருந்தே தொடர்ந்து வந்து கேட்டுக்கிருக்காங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் கொடுக்க மறுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்டிஏ உடைய ஆட்சி தானே, சரி சிறப்பு அந்தஸ்து ஆந்திராவுக்கு வாங்கிடலாம், பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வாங்கிடலாம் அப்படின்னு நிதிஷ்குமாரும் இந்த பக்கத்து வந்து யாரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அப்ரோச் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் மோடி அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது இப்போதான் அது ஒரு பெரிய பஞ்சாயத்திலிருந்து வெளியே வந்திருக்கு. நம்ம நாடு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து இத்தனை வருடங்கள் அதில் வந்து கை வைக்கவே எல்லாரும் வந்து பயந்து இப்போதான் போன ஆட்சியில் தான் 2019 தான் ஆர்டிகல் 370 தூக்கி வீசப்பட்டுச்சு. மறுபடியும் இந்த சிறப்பு அந்தஸ்து இதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்னு மத்திய அரசாங்கம் மோடி அமித்ஷா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மோடி அமித்ஷாவுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாராட்டு, வாழ்த்து. ஏன்னா பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் காரணமாக மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்தெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டா அது பின்னாடி பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து மாறிடும். அதனால ஸ்ட்ரிக்டாக கிடையாது, சிறப்பு அந்தஸ்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்லாம் எந்த ஒரு மாநிலத்துக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். இது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சரி, விஷயத்துக்கு வரலாம். தந்தி டிவியெல்லாம் வந்து திருக்குறள் வந்து சொல்லலை, இது மாதிரி தமிழ் இலக்கியங்கள் கூட வந்து இந்த வாட்டி இந்த பட்ஜெட்டில் சொல்லப்படலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. தமிழ் இலக்கியத்தை வந்து பட்ஜெட் உரையின் போது சொல்லணும், திருக்குறள் சொல்லணும் அப்படிங்கிற ரூல் இருக்கா? ஒவ்வொரு வருஷமும் சொல்றாங்க, இந்த வாட்டி சொல்லலை. ஸோ இதுல வந்து என்ன ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை கூட வந்து இடம்பெறல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. நீங்க இப்படி பர்டிகுலராக பார்க்காம மத்திய பட்ஜெட்ல வெளியான அறிவிப்புகளை வந்து நீங்க ஒன் பை ஒன்னா வந்து நீங்க பாருங்க. முத்ரா லோன் இருக்கு பார்த்தீங்களா, முத்ரா லோன் அந்த கடன் தொகை வந்து 10 லட்ச ரூபாயில இருந்து 20 லட்ச ரூபாயாக வந்து உயர்த்திருக்காங்க, இரட்டிப்பாக்கியிருக்காங்க. நீங்க இந்த முத்ரா லோன்ல அதிகமாக பயன்பெற்ற மாநிலங்கள் பட்டியலை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேயே தமிழ்நாட்டுக்கு தான் இந்த முத்ரா லோன்ல அதிக பயனாளிகள் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இது தமிழ்நாட்டுக்கு பெனிஃபிட்டாக இருக்காதா? டெஃபினட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டம், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம். இந்த திட்டத்திலையும் நம்ம தமிழகத்தில் அதிக பயனாளிகள் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். 3 கோடி வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாநில அரசாங்கத்துடைய அந்த முயற்சி ரொம்ப முக்கியம். மாநில அரசாங்கம் முடிஞ்ச அளவு அந்த இன்புட், ஏன்னா மத்திய அரசாங்கம் ஃபண்டு கொடுத்துட்றாங்க, அவங்க டேரக்டாக வந்து களமிறங்கி அவங்க வீடு கட்டி கொடுக்க மாட்டாங்க. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு ஃபண்டை வந்து அலோகேட் வந்து பண்ணிடுவாங்க இந்த திட்டத்துக்கு. மாநில அரசாங்கம் தான் இதில் தொடர்ந்து வந்து ஆக்டிவாக செயல்பட்டு இது மாதிரி இந்த 3 கோடி வீடுகளில் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு அதிக வீடுகளை வாங்கக்கூடிய அந்த காரியத்தை, அந்த ஆக்டிவிட்டியை மாநில அரசாங்கம் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது முக்கியம். இப்போ அதிமுக ஆட்சி இருந்த வரைக்கும் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு தான் இந்த பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் அதிக பயனாளிகள் இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் லோனு 10 லட்சம் ரூபா வரைக்கும் கல்வி கடன் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா செல்போன் இருக்குது பார்த்தீங்களா, செல்போனு, சார்ஜரு, இதற்கான சுங்க வரியை 15 விழுக்காடாக வந்து குறைச்சிருக்காங்க. ஒரு பாயிண்ட். ரெண்டாவது கேன்சருக்கான மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான சுங்க வரியை டோட்டலாக ரத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே இருக்குல்ல, அதற்கான சுங்க வரி, எக்ஸ்ரே சாதனங்களுக்கான அந்த சுங்க வரியையும் டோட்டலாக ரத்து பண்ணியிருக்காங்க. அப்போ இதற்கான அந்த சார்ஜ் எல்லாம் செல்போன் விலையெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் பயன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா உட்கட்டமைப்பை வந்து மேம்படுத்த 11 லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. உட்கட்டமைப்பை மேம்படுத்த 11 லட்சம் கோடி ரூபாய் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதனால தமிழகம் வந்து பயன்பெறும். நீங்க இந்த மதுரவாயல் பறக்கும் சாலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மதுரவாயல் பறக்கும் சாலையில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்கு. கிழக்கு கடற்கரை சாலை இருக்கு பார்த்தீங்களா, அதை விரிவாக்கம் செய்கிற பணியில் மத்திய அரசாங்கத்துடைய கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்குது. இது மாதிரி நிறைய மத்திய அரசாங்கம் பட்ஜெட்டில் வெளியிடக்கூடிய விஷயங்களில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டில் தமிழகம் மிகப்பெரிய அளவில் மற்ற மாநிலங்களை விட அதிகமாக பயன்பெறும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. திருப்பூர் ஏற்றுமதி உற்பத்தியாளர் சங்கத்துடைய தலைவர் இந்த பட்ஜெட்டுக்கு பற்றி அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது எக்ஸ்போர்ட் பண்ணுறவர் திருப்பூர் ஏற்றுமதி உற்பத்தியாளர் சங்க தலைவர் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோங்க. அதனால திருக்குறள் சொல்லலை, சங்க இலக்கியங்கள் சொல்லலை அப்படிங்கிறதெல்லாம் அதை வச்சு ஒரு பாயிண்டாக வச்சு கிரிட்டிசைஸ் பண்ணுறது தவிர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எப்போதுமே மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய அந்த கட்சியோட இணக்கமாக செயல்பட்டு முடிஞ்சளவு நிறைய திட்டங்களை வந்து ஸ்டேட்டுக்கு வாங்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து இருக்கணும். சாலைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 26,000 கோடி ரூபாய் சாலைகள் போடுறதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கும் நிறையா தேசிய நெடுஞ்சாலைகள் இதெல்லாம் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டில் மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ண மாநில அரசாங்கம் முயற்சி வந்து பண்ணணும். இப்போ ஒரு விவசாயி இருக்காருன்னா அந்த விவசாயி மத்திய அரசாங்கத்துடைய அந்த ஒரு திட்டத்தில் அவருக்கு வந்து குவாலிஃபிகேஷன் இருக்குது, எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஆளை கூட விட்டுறக்கூடாது. ஒரு ஆளை கூட விடாமல் அவங்கள மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தில் சேர வச்சு அந்த நிதியை வந்து வாங்கி அவங்களுக்கு கொடுக்கறது மாநில அரசாங்கத்துடைய கடமை. மாநில அரசாங்கம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிதி இல்லை, வரலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுவும் அறிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்தாங்கன்னா இந்த மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களில் தமிழகத்தை விட மற்ற மாநிலங்கள் இன்னும் அதிக பயனாளிகளாக ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ கூட கிசான் சம்மான் நிதி யோஜனால நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 40 லட்சத்துக்கும் அதிகமான பயனாளர்கள் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 லட்சமாக குறைஞ்சிருக்கு. வருஷம் போக போக பயனாளர்களுடைய எண்ணிக்கை கூடணும், ஆனால் குறைஞ்சிருக்கு. காரணம் என்ன? கேர்லெஸ்ஸாக இருக்கிறது. அப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கக்கூடாது. அப்படி கேர்லெஸ்ஸாக இல்லாமல் இருந்தாலே நிறையா திட்டங்கள், முத்ரா லோன்லேருந்து ஆரம்பித்து PM AY Awas Yojana வரைக்கும் பல திட்டங்களை நம்ம தமிழகத்துக்குள்ளே கொண்டு வர முடியும், நிறைய பயனாளர்களை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.